ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. குந்த புஷ்பத்துதி ஸ்னிக்த தந்தாவளி நிர்மலாலோக கல்லோல சம்மேளனாஸ்மேர சோநாதரே சாருவேநாதரே பக்வபிம்பாதரே. தேவியினுடைய கையில வீணை இருக்கு. ஜங்கார ஸ்ருதியை எப்போதும் மீட்டக்கூடிய வீணையை வச்சிருக்கா தேவி. அனுசந்தானமாக எப்பொழுதும் அதில் நாதம் புறப்பட்டு எல்லா உயிருக்கும் உன்னதமான நிலையை ஏற்படுத்துது. அந்த வீணையை மீட்டிக்கிட்டே இருக்கிற அந்த தேவியினுடைய அனுகிரகம் இந்த ஸ்லோகத்தை நாம் கேட்கறதுனால கிடைக்கும். கருணா விலாசம் கிடைக்கும், ஞான விலாசம் கிடைக்கும். சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம் சிவகாம சுந்தரி அம்பிகா சமேதம் அனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் இன்புற்றிருக்க. மேதா விலாசம்ங்கிற இந்த காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகள் வரிசையை நாம் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சிறப்பான சிந்தனை என்னன்னா, நம்மோட நிலையை அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்க்கறது. கம்பேரிசன்னு சொல்கிறோம்ல, எப்போ பார்த்தாலும் நம்முடைய நிலைமையை அடுத்தவரோடு கம்பேர் பண்ணுறது. இது தேவையா? இதனால் என்ன ஏற்படும் அப்படிங்கிற சிந்தனையை பார்க்கலாம். மனித வாழ்க்கையில் மனம் ஒலி ஒளியை விட பல கோடி மடங்கு வேகத்தில் பறக்குதான். இதை மனிதனால் தவிர்க்க முடியாது. ஒலி ஒளி வேகத்தை விட அதிகமாக எது பறக்குது அப்படின்னு சொன்னால் மனிதனுடைய மனம். இதன் விளைவு தான் மனிதன் ஏக்கத்திலையும் தாக்கத்திலையும் உழல்றான். ஒரு மனிதன் எதில் உழல்றான்னா ஏக்கம் தாக்கம் தான். ஆண்டிக்கு ஆண்டி பொறாமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டியாக இருந்தால் கூட அவனுக்கும் ஒரு பொறாமை இருக்கும், கம்பேரிசன் இருக்கும். இந்த கம்பேரிசனால தான் மனிதனானவன் தாக்கத்திலும் ஏக்கத்திலும் உழன்று கொண்டிருக்கான். உலகத்தில் மனிதன் ஒருவரை ஒருவர் ஒப்பீடு பார்த்து மன நிம்மதி அடைகிறான். இது அரசன் முதல் ஆண்டி வரை எல்லாருக்கும் உள்ள விஷயம்தான். ஒரு அரசன் இருக்கான்னா அவன் எவ்வளோ இடத்த வளர்ச்சி போடுறான், எவ்வளோ மக்களை அடிமைப்படுத்திருக்கான்னு அடுத்தவனோட கம்பேர் பண்ணிப்பான். சாமானியன் முதல் அரசன் வரை ஆண்டி வரை எல்லாருக்கும் உள்ளக்கூடிய இந்த கம்பேரிசன், ஒப்பீடு பார்க்கறது. நம்மக்கிட்ட என்ன இருக்குது, அவங்ககிட்ட என்ன இருக்குது, அவங்க எங்கே நிற்கிறாங்க, நம்ம எங்கே நிற்கிறோம். இந்த ஒப்பீடு மனிதனுடைய வாழ்க்கையில் பிரிக்க முடியாத ஒன்றா இருக்குது. அதை ஓரளவுக்கு நாம் மனத்தாக்கம் இல்லாமல் குறைத்துக்கலாம்.
சேரமான் பெருமான் கல கலையா உடலோடு கைலாயம் போறார். கலையா உடலோடு சேரமான் ஆரூரன் விளையா மதம் மாற வெள்ளானை மேல்கொள்ள முளையா மதிசூடி மூவாயிரவருடும் அலையா விளையாடும் அம்பலம் நின் ஆடரங்கே. பூந்துருத்தி நம்பி பாடிய அழகான பதிகம். கலையா உடலோடுனா பூதலோ பூத உடலோடு சேரமான் பெருமான் பூத உடலோடு சுந்தரமூர்த்தி நாயன்மாரோடு திருக்கைலாயம் போறார். இந்த காட்சி சிவ சிவ சிவன்னு சொல்ல சொல்ல குதிரையானது வெள்ளானையில் சுந்தரமூர்த்தி நாயனாரை விட மேலே போகுது சேரமான் பெருமானுடைய குதிரை. அப்போ சிவநாமத்தை சொல்லிக்கிட்டு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன்னால போறார் சேரமான் பெருமான். இந்த காட்சியை ஔவையார் பார்க்கிறார். ஔவையார் கண்ணுற்று, அடடா இவங்கெல்லாம் சிவல சிவலோகம் போகிறாங்களே, கைலாயம் போகிறாங்களே, இவங்களை தொடர்ந்தா நாமும் போய் கைலாயத்தை சேர்ந்துடலாமே அப்படின்ற ஒரு அவசரம் அவ மனசுல ஏற்படுது. கைலாச பதவியினுடைய ஆனந்தத்தை நினைச்சி தன்னுடைய இஷ்ட தெய்வமான கணநாதருக்கு மிகவும் விருப்பப்பட்டு பூஜை பண்ற அந்த ஔவையார் கணநாதரை பூஜை பண்றவ. அப்படிப்பட்ட முது முழுமுதற் கடவுளை அவசர அவசரமா பூஜை பண்றா. ஒரு புஷ்பத்தை போடுறா, ஒரு மந்திரத்தை சொல்றா, ரெண்டு மந்திரம் ஆகுது. பூஜையானது அவசர கதியில நடக்குது. அதை பார்க்கிறார் விநாயக பெருமான். வாய் மந்திரம் சொல்லுது, மனசு உனக்கு கைலாயத்தில் இருக்கு, இந்த அவசர கதியில ஏன் பூஜையை பண்ற? அவ ஏன் அவசரப்படாத, பொறுமையா என் பூஜையை முடி, நான் உன்னை கைலாயத்தில் கொண்டு விடுறேன் அப்படின்னு ஔவையை சமாதானப்படுத்துகிறார். அதன் பிறகு பொறுமையாக நிதானமாக கணநாதர் பூஜையை முடிச்சுட்டு தன் துதிக்கையால் ஔவையாரை கொண்டு போய் கைலாயத்தில் தூக்கி விடுறார். இதில் என்ன காண முடியுதுன்னு பார்த்தோம்னா, ஔவை பெரிய புலவர் பெருமாட்டி, கடவுளை சிறு வயதிலேயே கண்ணுற்றவள். அவளுக்கு ஒரு ஒப்பீடு, எல்லாம் போகிறாங்களே, நமக்கு கணநாதர் மேலே இருந்த நம்பிக்கை எப்படி கொண்டு கரை சேர்ச்சிருவார் கணபதிங்கிற நம்பிக்கை எல்லாட்டும் இருந்தாலும் அவளுக்கு எல்லாரும் போகிறாங்களே, நாம் எப்போ போகிறது கம்பேர் பண்ணுறா, அவங்களோட போனால் நம்மளும் போயிடலாமே. இந்த ஒப்பீடு தன்னோடு இல்லாமல் அடுத்தவர் கைலாயம் போவதை பார்த்து ஒரு சிறு ஒப்பீடு செய்து புத்தி தடுமாறி கணநாதருடைய அறிவுரைக்கு ஆளாகிறா ஔவையார். மனிதனுடைய இயல்பு, மானிடன்னா அப்படிதான் இருப்பான், தெள்ள தெளிவாக விளங்குது. ஒப்பீடு எல்லாருக்கும் இருக்கும், ஒப்பீட்டை விட முடியாது. நீ நினைக்காட்டி போனாலும் தானா உன் மனதானது நினைக்கும். இன்னொரு எடுகோள் காட்டுறேன் பாருங்க. அப்பர் சுவாமிகளும் ஞானசம்பந்த பெருமானும் திருமறை காட்டுக்கு போகிறாங்க, வேதாரண்யத்துக்கு. அங்கே சுவாமியை வழிபடலான்னு போய் பார்த்தோம்னா கதவானது மூடப்பட்டிருக்கு. நான்கு மறைகளாலும் அந்த கதவு மூடப்பட்டிருக்கு. யாரும் உள்ளே போய் பார்க்க முடியல, வேறு வழியினால் போய் பார்க்குறாங்க. நான்கு வேதங்களும் பகவானை வழிபாடாற்றி அந்த கதவை தாழிட்டுட்டு போயிட்டுங்க. அப்போது இந்த பெருமக்கள் ரெண்டு பேரும் போன உடனே அந்த வேதத்தால் மூடப்பட்ட வாயில திறக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போது ரெண்டு பேரும் திருமறை காட்டில் சுவாமியினுடைய திருக்கதவு முன்னால் நின்று பதிகங்களை பாடி திறக்கலான்னு முடிவெடுக்கிறாங்க. ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறார், அப்பரடிகளே, நீங்கள் பெரியவர், உங்கள் வாயினால இந்த கதவை திறக்கும்படி பாடுங்க, நாம் தரிசனம் பண்ணலாம் சுவாமியே அப்படின்னு கேட்குறார். அப்போது ஞானசம்பந்தர் பேச்சை கேட்டு அப்பரடிகள் பாடுறார். ஒரு பாட்டு பாடுறார், ரெண்டு பாட்டு பாடுறார். ஒன்பது பாடல்கள் முடிஞ்சிருச்சு. பத்தாவது பாடலுக்கு கதவானது திறக்கப்படுது. ஆ அருமையாக எல்லாரும் இறைவனை போய் வழிபாடு ஆற்றுறாங்க. வழிபாடு முடிந்து திரும்ப வெளியிலே வந்து மறுபடியும் திருக்காப்பிடணும். அப்போது அப்பரடிகள் சொல்கிறார், குழந்தையே, ஞானசம்பந்த குழந்தையே, உங்களுடைய வாயினால திருக்காப்பிடுங்க அப்படிங்கிறார். அப்போது சம்பந்தமூர்த்தி ஒரு பாடல் பாடுறார், கதவானது சாத்திக்குது. எல்லாரும் மனமகிழ்ந்து அதுக்கப்புறம் மற்ற பாடல்களை பாடிட்டு அங்கேருந்து கோவிலை தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்துடுறாங்க. அன்றிரவு திருமடத்தில் போய் தங்குறாங்க. அப்போது அப்பரடிகளுக்கு உறக்கம் வரல, தூக்கமே வரல. மனசு அந்த பாடல்களை பற்றியே நினச்சிட்ருக்கு. இறைவன் முன் நாம் பத்து பாடல்களை பாடி கதவு திறக்கப்பட்டது. ஞானசம்பந்தர் குழந்தை ஒரே ஒரு பாடலை பாடினார், கதவு திருக்காப்பட்டுக்குச்சு. அப்போ நம்முடைய சிந்தையிலேயே இறைவன் இல்லையா, நம்முடைய பாடல் சரியில்லையா, பத்து பாடல்கள் ஏன் நாம் பாடினோம், ஒரு பாடலில் கதவு திறந்திருக்கலாமே, பத்து பாடல்கள் பாடியில நம்மளால் திறக்க முடிஞ்சு, நமக்கு அந்த அளவுக்கு அருகதை இல்லையா, இறைவன் ஏன் செவிசாக்கலையா அப்படின்னு பல எண்ணங்கள் அவருடைய மனசில் தோன்றி உழலுது. அங்கே ஒப்பீடு நடக்குது பாருங்க. அவர் ஒரு அடியார், இவர் ஒரு அடியார். ரெண்டு அடியார்களுக்கும் என்ன பேதம் இருக்க போகுது? இறைவனுடைய பாதத்தில் எண்ணத்தை வைத்தவர்கள் இருந்தாலும் இந்த கம்பேரிசன் அவர் மனசை போட்டு வாட்டுது. அப்புறம் சிறு நேரத்துக்கு பிறகு அசரீர் ஒலிக்குது.
அப்பரே, உன்னுடைய பாடல்கள் எனக்கு இனிமையாக இருந்தது, அதனால் இன்னும் இன்னும் பாடுவேன்னு சொல்லி நான் ஒன்பது பாடு வரைக்கும் பாட்டு வரைக்கும் நான் காத்திருந்தேன். உன்னுடைய பாடலின் இனிமை என்னை தாக்கம் ஏற்பட்டு விட்டது. ஆகையினால தான் நான் பத்து பாடல்கள் வரை உனக்கு கதவு திறக்காமல் இருந்தேன். உன்னுடைய பாடலின் இனிமையை கேட்கறதுக்காகத்தான் நான் அப்படி இருந்தேன்னு சொல்கிறார். அப்புறம் அவருக்கு மனசாந்தி அடையுது. இது வந்து நிகழ்வு, தேவாரத்தில் நடந்த நிகழ்வு. இப்படி இறைவனை சிந்தனை பண்ணக்கூடிய அடியார்களுக்கு கூட ஒப்பீடானது மன உளைச்சலை ஏற்படுத்துது, மனத்தாக்கத்தை ஏற்படுது. அப்போது சாதாரண மனிதன் என்ன செய்வான்? ஒப்பிட்டு ஒப்பிட்டு தான் பார்ப்பான். இந்த ஒப்பீடுங்கிறது மனிதனுக்கு இருக்கலாம், நல்ல விதத்தில் இருக்கணும், பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கணும். அவங்களுடைய நிலவல் நிலைமைக்கு அவங்க அப்படி இருக்காங்க, நம்ம நிலைமைக்கு நாம் இருக்கிறோன்னு நம்ம மனசாந்தி படுத்திக்கிட்டு ஒப்பீடை குறைச்சிக்கணும். குறைக்காமல் இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய இயல்பான சிந்தனை தான். அந்த சிந்தனையினுடைய சதவிகிதத்தை நாம் குறைச்சிக்கிட்டோமானா நம்ம மன நிம்மதியோடு திகழலாம், அதில் ஆனந்தம் ஏற்படும். ஒப்பீடு செய்யுங்கள், அடுத்தவரோடு ஒப்பிடுங்கள், உயர்ந்த நோக்கத்திற்காக ஒப்பிடுங்கள், அதிலிருந்து சற்று விலகி இருங்கள். அளவான சிந்தனையோடு நாம் இருந்தோமானா, ஒப்பீடு பண்ணினோமானா நம்மளுடைய வளர்ச்சிக்கு எந்த பா கேடும் வராமல் பங்கமும் வராமல் நிம்மதியாக இருக்கலாம். ஒப்பீடு குறைவாக இருக்கும் பொழுது மனத்தாக்கம் ஏற்படாது. அதை குறைச்சிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் இன்பமயமாக இருக்கலாம் அப்படிங்கிற இந்த அருமையான சிந்தனையோடு இந்த சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாசம் காணொலியில் சந்திக்கின்றேன். எல்லோரும் இந்த மேதாவிலாசம் காணொலியை பகிருங்கள். எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.